நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் 30 அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வருக.
பிரபாகரன் மட்டுமே கொலை செஞ்சதா காவல் நிலையத்துல ஒப்புதல் கொடுத்திருந்தாரு. தமிழ் புலிகள் இயக்கம் கடுமையா போராட்டத்தை நடத்துனதுக்கு அப்புறம் தான் அந்த மீதி இருந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியுது. அந்த மீதி இருந்த குற்றவாளிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா 97க்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட அசைன்மெண்ட்ல இவங்க வந்து ஊடுருவுறாங்க, அவங்களோட போய் இணைஞ்சிடறாங்க. அது இணைஞ்சதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இங்க பட்டியலின மக்களிடமிருந்து நாங்கள் உயர்ந்தவர்கள், பறையர்களும் சக்கிலியர்களும் மாட்டுக்கறி திங்கிறவங்க, அவங்களோட நாங்க இணைய மாட்டோம், நம்ம ஆண்ட பரம்பரை, நம்மளுடைய குடி வந்து உயர்ந்த குடி, நம்ம வேளாண் குடி அப்படிங்கிற பெருமைகளை பேசி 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 வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் என்னைக்கு RSS உடைய பின்னணிக்கு போனாங்களோ அதற்கு பிறகு பள்ளர் சமூகம் தென் மாவட்டத்துல பெரும்பான்மையாக மூலச்சலவை செய்துவிட்டார். அவங்க யாரை எதிரியா பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா பறையரோடு சேரக்கூடாது, சக்கிலியரோடு சேரக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்கு கொண்டு வந்ததே இந்த கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் தான். ஏன்னா நான் மன்னர் பரம்பரை, பாண்டிய வம்சம், சோழ வம்சம், சேர வம்சம்ன்ற பேர்ல வந்து உள்ள போய் இருந்துகிட்டு பரப்பையில உள்ள விடாத, விடுதலை சிறுத்தையில உள்ள விடாத, சக்கிலிப்பையில உள்ள விடாத, நம்ம என்னன்னு போராடுவோம், SC ST case பதிய வேணாம்னு சொல்லு, இந்த 10 லட்ச ரூபாய் பணம் வேணாம்னு சொல்லு, நம்மளே பாத்துக்குருவோம், திருப்பி கொலை பண்ணுவோம், திருப்பி வெட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியான இந்த கொலைக்கு பின்னணியில சீமானுடைய ஸ்பீச் இருக்குன்றத நம்ம ஆதாரப்பூர்வமா சொல்ல முடியும். பள்ளர் பறையர் சக்கிலியர் மக்கள் எல்லாம் ஓரணியில் இருந்த அந்த மக்களை பிளவு கூடத்துல எப்படி கிருஷ்ணசாமிக்கு ஜான் பாண்டியனுக்கு பங்கு இருக்கோ அதே பங்கு சீமானுக்கு இருக்கு. சக்கிலியர்கள் படுகொலை செய்யப்பட்டால் தமிழ்நாட்டுல பெரும்பான்மையான கட்சிகள் எதுவுமே குரல் கொடுக்கறதே கிடையாது. இது நீண்ட காலமா நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நடுப்பட்டின்ற கிராமத்துல ஒரு வன்னியர் இளைஞர்களால வந்து பாத்தீங்கன்னா ஆண்டார் என்ற ஒரு சக்கிலியர் வந்து ஒரு வயதான வயது 50 வயதுக்கு மேற்பட்டவர் தான் படுகொலை செய்யப்பட்டார். இந்த செய்தி கூட யாருக்கும் தெரியாது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, இது Aransei. நான் மகிழன். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து உரையாடி வருகிறோம். அந்த வகையில் நாம் சந்திக்கப் போகின்ற சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் அமைப்பின் தோழர் Muthukumar அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், விருதுநகர் மாவட்டத்தில் சமீபத்தில் ஒரு ஆணவ கொலை நடைபெற்றது. அந்த சம்பவங்கள் வந்து சமூக வலைதளங்களில் பரவலாக வைரலாக பகிரப்பட்டது. ஏன் அந்த ஆணவ கொலை? யார் பாதிக்கப்பட்டது? என்ன பிரச்சனை?
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை இருக்கக்கூடிய கோவிலாங்குளம் அப்படின்ற கிராமத்தை சேர்ந்த பார்ப்பன சட்டப்படி இருக்கக்கூடிய ஒரு காலனி தான் அந்த கோவிலாங்குளம்ன்ற கிராமம். அந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா பள்ளர், பறையர், சக்கிலியர் இந்த 3 பிரிவினரும் வந்து ஒரு காலனியில இருப்பாங்க.
ஒரே காலனில இருக்கிறாங்க.
அந்த காலனியில இருக்கிற போது ஆமாங்க, பொதுவா பக்கத்து பக்கத்துல இருப்பாங்க.
ஒரே காலனியா தனி
அதாவது பள்ளர் பகுதி இருக்கும், பறையர் பகுதி இருக்கும், செட்டியார் பகுதி, இப்படி இதுதான் பார்ப்பன செட்டப். தமிழ்நாடு முழுவதும் இப்படித்தான் இருக்கும். ஆமா, இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா பள்ளர் பறையர் செட்டியார்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணங்கள் பெரும்பான்மையா நடக்கும். இது வரைக்கும் நிறைய நடந்திருக்கு. சில இடங்கள்ல மாமா மச்ச உறவுகள்ல கூட நடந்துக்குருவாங்க. அந்த அளவுக்கு சில இடங்கள் நடக்கும். இதெல்லாம் 2000க்கு முன்னாடி, 1995க்கு முன்னாடி இது அப்படி ஒரு சம்பவங்கள் இருந்தது. அதே மாதிரிதான் இந்த கிராமங்கள்லயும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த கோயிலாங்குளத்துல அழகேந்திரன்ற ஒரு சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் ருத்ரபிரியா அப்படிங்கிற ஒரு பள்ளர் பொண்ணை வந்து காதலிக்கிறார். அவர் காதலிச்சு இருக்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்தாருக்கு தெரிய வருது. அப்ப அவங்க குடும்பத்தார் வந்து இந்த தம்பி இந்த அழகேந்திரனை கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. இது அவங்க தாய்மாமன் சொல்லக்கூடிய பிரபாகரனுக்கு தெரிய வந்த உடனே இந்த பிரபாகரன் என்ன செய்யறாருன்னா, இந்த பையனை ஏற்கனவே ஒரு முறை மிரட்டியிருக்காரு. திரும்ப இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி, கடந்த 24ஆம் தேதி அந்த பையனை வந்து அவர் ஆல்ரெடி வண்டி ஓட்டக்கூடிய,
பிரபாகரன் வந்து பிரபாகரன் பெண்ணுடைய தாய் மாமனா?
ஆமா, அந்த பொண்ணோட ருத்ரபிரியாவோட தாய்மாமன் பிரபாகரன் அவர்.
தாய் மாமன்னா முறப்பையன் மாதிரியா?
ஆமா, தாய்மாமன் அக்கா பையன், அக்கா பொண்ணு. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, பையன் டிரைவரா இருக்கனால தம்பி வண்டி ஓட்டணும் வான்னு கூப்பிடுறாரு. அப்ப இவர் வந்து இவருக்கு ஒரு சந்தேகமும் இருக்கு, இந்த மாதிரி வண்டி ஓட்ட கூப்பிடுறாருன்னு சொல்லி இவர் என்ன செய்யறாரு, உடனே இவர் போன்ல கூப்பிட்டதையும் உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தன்னோட நண்பர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அதை உடனே அனுப்பிடுறாரு. அனுப்புன உடனே இவர் இந்த மாதிரி என்னை கூட்டு போறாங்க, நான் போய்கிட்டு இருக்கேன்ற தகவலை சொல்லிடுறாரு, போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்தார் உடனே இரவு வரவில்லை காவல் நிலையத்துல போற விடுறாங்க. அருப்புக்கோட்டை, இவங்க இருக்கக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா அருப்புக்கோட்டை, அந்த காவல் நிலையத்தை போற கொடுக்குறாங்க. இந்த பையன் அந்த காதல் பிரச்சனைனால கொஞ்சம் வீட்டுல இருந்து வெளியேறி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி கள்ளிக்குடின்னு ஒரு கிராமத்துல இருக்கிறாரு. அந்த கிராமத்துல வந்து தான் பிரபாகரன் கூட்டு போறாரு. அப்ப போலீசார் என்ன சொல்லிடுறாங்க, நீங்க கள்ளிக்குடி காவல் நிலையத்தை போய் போற விடுங்கன்றாங்க. அங்க போய் கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, காலைல வாங்கன்னு ரொம்ப அசால்ட்டா இதை சாதாரணமா டீல் பண்றாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா
கொலை குற்றம் நிகழ்ந்ததற்கு பிறகு இப்போ அந்த ஓட்டுநரா அழைச்சிட்டு போறாங்களா, அங்க என்ன நடந்தது, அதை பற்றி ஏதாவது விவரம் தெரிஞ்சுதா?
அதாவது 24ஆம் தேதி கூட்டு போறாரு, இவங்க புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து அதை உடனே ஆக்ஷன் எடுக்கல. உடனே எடுத்திருந்தா கூட குறைந்தபட்சம் அந்த பிரபாகரனுடைய செல்போன் டவரை கண்டுபிடிச்சு எங்க இருக்காங்க என்னன்னு கண்டுபிடிச்சு இந்த கொலையை கூட தடுத்திருக்கலாம். ஆனா காவல்துறை ரொம்ப அசால்ட்டா இருந்த காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா மறுநாள் காலையில 26ஆம் தேதி, 24, 25 அந்த ஒரு நாள் விட்டு 26ஆம் தேதி இந்த கள்ளிக்குடி கிராமத்துல கம்மா ஓரத்துல ஒரு பணம் கிடக்கிறதா ஒரு தகவல். அப்ப இவங்க ஏற்கனவே காணோம்னு சொல்லி புகார் கொடுத்திருக்காங்க. இவங்களை வர சொல்லி இது உங்க பையனான்னு பாருங்கன்னு சொல்லும்போது இவங்களுடைய பையன் தான்றது உறுதிப்படுத்திடுறாங்க. எப்படி இந்த கொலை நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவன் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கான், உன் சக்கிலிய பையன் எப்படி நீ வந்து பள்ள பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்ல காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லி, நாங்க வந்து தேவேந்திர குல வேளாளர், நீ எப்படி காதலிக்கலாம் வைக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் கடுமையா பேசியிருக்கான்.
குடும்பத்தார் அல்லது அந்த தாய்மாமன்னு சொல்லப்படுற பிரபாகரன் கண்டிச்சது அப்படிங்கிறது சாதி அடிப்படையில் நீ வந்து என்ன ஜாதி, நான் என்ன, நாங்கள் என்ன ஜாதி,
சாதி அடிப்படையில தான். நீ ஒரு சக்கிலியரு, நீ வந்து devendrakulavelalar பண்ண வந்து நீ காதலிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையா எச்சரிச்சிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் இவர் ரொம்ப நைஸா பேசி தான் கூட்டு போயிருக்காரு.
இப்போ அழகேந்திரன், ருத்ரப்பிரியா ரெண்டு பேருடைய வர்க்க பின்னணி என்ன? ரெண்டு பேருமே ஏழை பணக்காரன், பெரியவங்க பணக்காரங்க, இவங்க கடும் ஏழைகள், அப்படியா?
அழகேந்திர குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா கல்வியிலையும் சரி பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிய குடும்பம். ஆனா ருத்ரபிரியாவோட குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தாத்தா மிலிட்டரிக்காரரு, அவங்க அம்மா ஸ்டாஃப் நர்ஸு, அவங்க அப்பாவும் ஓரளவுக்கு ஒரு பொறுப்புள்ள நபர் தான். ஓரளவு குடும்ப பின்னணியில வந்து பாத்தீங்கன்னா வர்க்க ரீதியா அவங்க வந்து பொருளாதாரத்துலயும் சரி கல்வியிலையும் சரி உயர்ந்தவங்க தான். ஆனா அழகேந்திரனுடைய குடும்பம் ரொம்ப பின்தங்கிய குடும்பம் தான். அவங்க யாரும் படிக்கல, அவங்க வீட்லயும் யாரும் படிக்கல. இவருமே 10ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்காரு. அதனால இவங்க குடும்பத்துல வந்து பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கி இருக்கிறவங்க தான்.
பொண்ணு என்ன படிச்சிருந்தது?
பாப்பா +2 படிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு +2 முடிச்சிருக்காங்க. 19 வயசு தான் ஆகுது அந்த பொண்ணுக்கு.
ஓகே
இவருக்கு தான் 21 வயசு, இந்த பையனுக்கு தான் 21 வயசு, அந்த பொண்ணுக்கு 19 வயசு தான். அப்ப இப்ப 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா கம்மாக்குள்ள பாடி இருக்கிறத பார்த்துட்டு இவங்க போய் நேரா பார்க்கும்போது தான் தெரியுது இது உங்க பையன் தான்.
ஓகே.
தலை ஒரு 10 அடி தள்ளியும் முண்டம் மட்டும் தனியா கிடக்கு, தனியா கிடக்கு. அதை பார்த்த உடனே இவங்க அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த விஷயம் சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனா அந்த இடத்துல நேரா பார்க்கும்போது சரி, அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அவனுடைய ஆடைகள் முழுவதும் அவிழ்க்கப்பட்டு நிர்வாணமாக்கப்பட்டு, அதாவது 4-5 பேர் அவங்க கூட இருந்திருக்காங்க. பிரபாகரன் மட்டுமே கொலை செஞ்சதா காவல் நிலையத்துல ஒப்புதல் கொடுத்திருந்தாரு. தமிழ் புலிகள் இயக்கம் கடுமையா போராட்டத்தை நடத்துனதுக்கு அப்புறம் தான் அந்த மீதி இருந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியுது. அந்த மீதி இருந்த குற்றவாளிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பிரபாகரனுடைய நண்பர்கள். ஏன்னா பிரபாகரன் ஏற்கனவே ஒரு கொலை குற்றவாளி, திருட்டு உள்ளிட்ட வழிப்பறி கொள்ளைகளில் ஈடுபடக்கூடியவர். அது அந்த 3 பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவங்க, அந்த அவருடைய பகுதியில் இருக்கக்கூடியவங்க. இவங்க எல்லாம் சேர்ந்துதான் இந்த கொலையை பண்றாங்க. இப்ப ஒரு உயிரோட எப்படி அதை சொல்ல முடியுதுன்னா, உயிரோட வந்து அறுத்தோம்னா ரத்தம் வந்து பீறிட்டு அடிக்கும். கழுத்தை வந்து அறுக்கும் போது ஒரு ரத்தம் பீறிட்டு அடிக்கும். இப்ப ஒரு மாடையே வந்து பாத்தீங்கன்னா பொட்டுல அடிச்சு கழுத்து அறுத்தோம்னா ரத்தம் குறைவா தான் வரும். ஆனா பொட்டுல அடிக்காம காலை மட்டும் கட்டி, காலை நல்லா கட்டி கழுத்து அறுத்தோம்னா ரத்தம் பீறிட்டு அடிக்கும். இது மாடு ஆடுகளுக்கு இருக்கக்கூடிய இது மாதிரிதான் மனிதனுக்கு இருக்கும். அந்த மாதிரி கழுத்து அறுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த இடம் முழுவதும் ரத்தம் பீறிட்டு அடிச்சிருக்கு, அவன் உடல் முழுவதும் ரத்தம் பீறிட்டு அடிச்சிருக்கு. அப்ப உயிரோட அவங்க துடிக்க துடிக்க கழுத்து அறுத்திருக்காங்க. இந்த மாதிரி அவன் ஜாதி தான், முழுக்க முழுக்க ஜாதி வித்தியாசம் தான். நான் ஏன் அது முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன்னா, பள்ளர் பறையர் சக்கிலியர்லாம் ஒரே இடத்துல குடியிருப்பாங்க, மாமி மச்சனா இருப்பாங்க, சாதி மறுப்பு நிறைய அவங்களுக்குள்ளேயே மறுப்பு காதல் திருமணங்கள் நடந்திருக்கு.
சாதியினர் தனித்தனியாக இருப்பாங்க. அது வந்து ஊரில் இந்தியாவில் இருக்க, தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா ஜாதியும் தனித்தனி தான் இருக்கிறாங்க. அதில் பட்டியல் சாதியினருக்கும் காலனியில் இது வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இது பறக்குடி, இது பள்ளக்குடி, இது சக்கிலிக்குடி இப்படி சொல்லுவாங்க. ஆனால் தனித்தனியாக இருக்கும், விலகி இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற சாதி கடந்த திருமணங்கள்ங்கிறது ஒரு பொது விதி இல்லை. அந்தந்த சாதியினர் அந்தந்த சாதியினர் தான் கல்யாணம் முடிப்பாங்க. விதிவிலக்காக நடக்கிற திருமணங்கள் பெரிய கொலை மாதிரியான விஷயங்களுக்கு பெரும்பாலும் போவதில்லை.
அதுதான் நான் இது வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டது.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி எல்லா கிராமமும் அப்படி இருக்கிறது இல்ல. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 2 வீடு பறையர் வீடு இருக்கும், 2 வீடு பள்ளர் வீடு இருக்கும், 2 வீடு சக்கிலியர் வீடு இருக்கும், கலந்தெல்லாம் இருக்கும். பல கிராமங்கள் அப்படி இருக்கு. அப்படி இருக்கிற இடங்கள்ல இந்த மாதிரி காதல் திருமணம் நடக்கிறது இயல்பா நடக்கும். அதை பெருசா பார்க்காத சூழல் இருந்துச்சு.
ஓகே.
இது இப்ப 97க்கு பிறகு
அது 90களில் தலித் மூமெண்ட் வருது, இன்னும் தலித்துகளாக அணிதிரள்வோம் அப்படிங்கிற அந்த கோரிக்கைகள் வருது. பட்டியல் சாதியினர் மத்தியிலேயே இந்த வேறுபாடுகள் களையப்படணும் அப்படிங்கிற குரல்கள் உள்ளிருந்தே வருது. ஆக்சுவலி I think Ambedkar காலத்துல இருந்தே அந்த குரல்கள் இருக்குது. ஆனா இப்போ இது வந்து நம்ம ஒன்று சேரணும் ஒன்று சேரணுங்கிற குரல்களுக்கு அப்பால இது வந்து ஒரு கொலை குற்றத்திற்கு போய் சேர்ற அளவுக்கு தீவிரம் அடைஞ்சதற்கு காரணம் என்ன?
இருக்கு அந்த குரல் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதான் சொல்றேன், 95 97 இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் குறிப்பிட்ட ஜான் பாண்டியனே வந்து பாத்தீங்கன்னா 97ல மதுரையிலே ஒரு கலவரம் நடக்குது. மேலவாசல் பகுதியில ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அதுல இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய சக்கிலியர் சமூகம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நேரடியா ஜான் பாண்டியன் வராரு, களத்துக்கு வராரு, அங்க உள்ள மக்களுக்கு ஆறுதல் சொல்றாரு, அந்த மக்களை சந்திக்கிறாரு, திருப்பி அடின்னு சொல்றாரு. பாதிக்கப்பட்டவங்களை ஆட்டோல ஏற்றிட்டு போனா கூட ஆட்டோ வர மாட்டேங்குதுன்னு அவர்கிட்ட முறையிடும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நீங்களா பீடி குடிப்பீங்கல்ல, தீப்பிடி வச்சிருப்பீங்களா கையில, கொளுத்துல ஆட்டோவை கொளுத்துல அப்படின்னு அந்த மக்களுக்கு ஆறுதலா சொல்லி அந்த மக்களுக்கு தைரியம் கொடுத்தவர் தான் ஜான் பாண்டியன் 97ல. அதே சமயம் கிருஷ்ணசாமியும் அதே மாதிரி பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சக்கிலியர் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, பறையர்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, நேரடியாக களத்துக்கு வந்து தென் மாவட்டங்கள்ல நேரடியாக களத்துக்கு வந்து அந்த மக்களுக்கு ஆதரவு நின்றவர் தான் கிருஷ்ணசாமி. இவங்க இருவருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு 97க்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட அசைன்மெண்ட்ல இவங்க வந்து ஊடுருவுறாங்க, அவங்களோட போய் இணைஞ்சிடறாங்க. அது இணைஞ்சதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இங்க பட்டியலின மக்களிடம் இருந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் உயர்ந்தவர்கள், பறையர்களும் சக்கிலியர்களும் மாட்டுக்கறி திங்கிறவங்க, அவங்களோட நாங்க இணைய மாட்டோம், அவங்களோட இணையக்கூடாது, நம்ம ஆண்ட பரம்பரை, நம்மளுடைய குடி வந்து உயர்ந்த குடி, நம்ம வேளாண் குடி அப்படிங்கிற பெருமைகளை பேசி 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 வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்கிலியர் பாதிக்கப்பட்டாலோ பறையர் பாதிக்கப்பட்டாலோ பள்ளர்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க. இப்ப மலைச்சாமி, அன்னை மலைச்சாமி அவர்கள் வந்து மதுரையை சேர்ந்தவர் தான், அவனியாபுரத்தை சேர்ந்தவர் தான். அவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டம் முழுவதும், மதுரையை தாண்டி வெளியே போனவர் தான், மதுரை மாவட்டம் முழுவதும் இங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் பறையர்களோ சக்கிலியர்களோ பாதிக்கப்பட்ட முதல் ஆளா களத்துக்கு வரக்கூடியவர் மலைச்சாமி அவர்கள். இன்னும் சொல்ல போனா மேலவாசல்ல பாக்கியம் என்பவர் மிக கொடூரமாக கஞ்சா சாராய வியாபாரிகளால் படுகொலை செய்யப்பட்டார். அவர் சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் பாக்கியம். அந்த பாக்கியம் படுகொலைக்கு முன் களத்துல நின்று போராடி அதுக்கு நீதி பெற்றுக் கொடுத்தவர் தான் அண்ணன் மலைச்சாமி அவர்கள். அவரும் வந்து பாத்தீங்கன்னா பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். இப்படித்தான் இந்த உறவுகள் இருந்தது. ஆனா கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் என்னைக்கு RSS உடைய பின்னணிக்கு போனாங்களோ அதற்கு பிறகு பள்ளர் சமூகம் தென் மாவட்டத்துல பெரும்பான்மையாக மூலச்சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க யாரை எதிரியா பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா பறையரோடு சேரக்கூடாது, சக்கிலியரோடு சேரக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்கு கொண்டு வந்தது இந்த கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் தான்.
இப்போ வந்து ஒருவேளை பட்டியல் சமூகத்துல ஒரு அங்கத்தினராக இருக்கிற அந்த devendrakulavelalar மக்கள் அவங்க மத்தியில கிருஷ்ணசாமியுடைய அஜெண்டாவோ ஜான் பாண்டியன் அஜெண்டாவோ அல்லது இவர்களுக்கு பின்னால் இருப்பதாக சொல்ற RSS அஜெண்டாவோ போய் கடுமையாக சேர்ந்திருந்தா இவங்க ரெண்டு பேரும் தேர்தல் களத்துல வெற்றி பெற்றிருக்கணும்ல.
அப்போ நம்ம வந்து முழுக்க இவங்க மூளைச்சலவை செஞ்சுட்டாங்க, அந்த சமூகமே மூளைச்சலவை செய்யப்பட்டு விட்டது ஆகிவிட்டது அப்படின்னு இந்த கொலையை வச்சு நம்ம அப்படியே ஒரு முடிவுக்கு வந்துட முடியாதுல்ல.
இல்ல, அப்படி புரிஞ்சுக்க வேண்டியது இல்ல. அதாவது இந்த சமூகத்தை வந்து ஆண்ட உரிமை பேச வைத்தார்கள், பாசிசவாதிகளா மாற்ற முயற்சித்தார்கள். இது இவர்களுக்கே பின்னடைவு ஏற்பட்டதுதான் உண்மை. ஏன்னா 2014 தேர்தலில் 3,55,000 ஓட்டு வாங்கினார் தென்காசியில. இப்ப நடந்த 2021 தேர்தலில் அதிமுக ஓட்டுல இவரால் 2 லட்சத்தி சம்திங் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சுச்சு. இவருடைய பரப்புரை யாருக்கு பயன்பட்டுச்சுன்னா, அதே தென்காசியில 2 லட்சம் ஓட்டு வாங்குவதற்கு பாஜக பயன்பட்டுச்சு. அதே தென்காசியில 1,30,000 ஓட்டு வாங்குவதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு பயன்பட்டுச்சு இவருடைய பரப்புரைகள். ஏன்னா இப்ப கொஞ்சம் கடந்த காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா சீமான் என்ன பேசுறாருன்னா, பள்ளர்கள் உயர்ந்தவர்கள், இது இவங்க என்ன பேசுறாங்களோ அதே சீமான் பேசுறாரு. அப்ப ஒரு தத்துவார்த்த ரீதியா அந்த மக்களை திரட்டாத காரணத்தினால பாஜகவை இந்த மக்கள் கையகப்படுத்த முடிகிறது. நாம் தமிழர் கட்சியும் இந்த மக்களை கையகப்படுத்த முடிகிறது.
இந்த முகாமிலிருந்து மக்களை சங் பரிவார முகாமுக்கு மடைமாற்றுகிற வேலையை கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், சீமான் உள்ளிட்டவர்கள் செய்கிறார்கள்.
கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் செய்திருக்கிறார்கள். அதான் சொல்றேன், இவர்களுடைய பிரச்சாரம் என்பது இன்னைக்கு சீமானுக்கும் பாஜகவுக்கும் தான் பயன்பட்டு இருக்கு. நம்ம பள்ளர் சமூகம் முழுவதுமே பாசிசவாதிகளாக மாறிவிட்டாங்க, இன்னைக்கு அம்பேத்கருக்கு எதிராக பெரியாருக்கு எதிராக போயிட்டாங்கன்ற மாதிரியான கருத்தை நம்ம முன்வைக்கல. ஆனா ஒரு 50% மக்களை வந்து இவங்க மனமாட்டிட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா நம்ம களத்துக்கு போறதுனால சொல்றோம், சில பெண்களே கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன பள்ளர் பரிசுகளை 3 பேரும் ஒரே இடத்துல இருப்பாங்க. சக்கிலியர்களுடைய பணம் வந்தா கூட ஏப்பா நீங்க இந்த பணம் வராதீங்கப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு வந்து பெண்கள் கூட மூளைச்சலவை செய்யப்பட்டாங்க சில இடத்துல. அப்ப இங்க இப்ப இந்த பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கரை முன்னிறுத்தி வேலை செய்யக்கூடிய ஐந்திணை மக்கள் கட்சி, அண்ணன் தியாகி இமானுவேல் பேரவை, முருகவேல்ராஜன் போன்றவர்கள் இருந்தா கூட இவர்களுடைய பிரச்சாரங்கள் எடுபட முடியாத அளவிற்கு இவருடைய பிரச்சாரம் போய் சேர்ந்திருக்கு. இதுதான் யதார்த்த உண்மை, கள நிலவரம் இதுதான். ஏன்னா ஒரு படுகொலை, இப்ப தீபக் ராஜ் படுகொலை, ராம்குமார் பாண்டியன் சொல்லி கரூர்ல ஒரு படுகொலை நடந்துச்சு. இந்த படுகொலையில சில யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா நான் மன்னர் பரம்பரை, பாண்டிய வம்சம், சோழ வம்சம், சேர வம்சம்ன்ற பேர்ல வந்து உள்ள போய் இருந்துகிட்டு, பரப்பையில உள்ள விடாத, விடுதலை உள்ள விடாத, சக்கிலிப்பையில உள்ள விடாத, நம்ம என்னன்னு போராடுவோம், SC ST case பதிய வேணாம்னு சொல்லு, இந்த 10 லட்ச ரூபாய் பணம் வேணாம்னு சொல்லு, நம்மளே பாத்துக்குருவோம், திருப்பி கொலை பண்ணுவோம், திருப்பி வெட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு, அதாவது பிற்படுத்தப்பட்டவர்களும் இணைந்துதான் சாதி இங்க ஒழிக்க முடியும். அது மறவர்களாக இருக்கட்டும், வன்னியர்களாக இருக்கட்டும், நாடார்களா இருக்கட்டும், எந்த சமூகமா இருந்தாலும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் இணைச்சுதான் இங்க சாதி ஒழிப்பு சாத்தியமா இருக்க முடியும். நடிகர் ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித் கூட சமீபத்துல சொன்னாரு, இங்க சேரிகள்லாம் சரியா தான் இருக்கு, நீங்க பிற்படுத்தப்பட்ட பகுதிக்கு போங்க அப்படின்னு கூட சமீபத்துல ஒரு ஆதவன் தீட்சி அவருடைய பேசும்போது கூட அந்த கருத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. ரஞ்சித் அவர்கள் களத்துக்கு வரணும். இப்ப இந்த அழகேந்திரன் படுகொலை எங்க நடந்திருக்கு? சேரியில தான் நடந்திருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த மக்களுடைய மனநிலையை தெரிஞ்சுட்டு தான் இயக்குநர்கள் ரஞ்சித் போன்றவர்கள் பேசணும். ஏன்னா இந்த களத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க களத்துல வேலை செய்யக்கூடிய சில இயக்கங்கள், மன்னர் பரம்பரை, பாண்டியர் பரம்பரைன்னு சொல்லி தவறா வழி நடத்துறாங்க.
ஒருவேளை நீ அந்த பரம்பரையா எந்த பரம்பரையா கூட இருந்துட்டு போ, இங்க தமிழ்நாட்டுல என்ன தேவை? இங்க சாதியை ஒழிக்கணும். அதாவது மரம் ஓய்வு விரும்பினால் காற்று விடுவதில்லை என்று சொல்வதை போல இவர்கள் மறவர்களோடோ நாடார்களோடோ அல்லது மற்ற சமூகங்களோடோ உறவு வைக்கணும்னு கூட பேசுவாங்க. அந்த அந்த நபர்கள் எல்லாம் பேசுறாங்க. ஆனா சாதிங்கிற யதார்த்த நிலை என்ன? மறவர்கள் சாதியா இருக்கும் போது, நாடார்கள் சாதியவாதிகளா இருக்கும் போது எப்படி நம்மளோட எப்படி சக்கிலியர்களை நீ இழிவா பாக்குறியோ அது மாதிரிதான் அவன் பள்ளர்கள் இழிவா வைப்பான். நாளைக்கே பிசின்னு சொன்னா அவன் இழிவா பார்க்காம போயிடுவானா? அப்படி இல்லை. ஆனா தென் மாவட்ட சூழல் புதிய தமிழர் கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் உருவாக்கி வைத்திருக்கிற இந்த சூழல் என்பது பள்ளர் பறையர்களை மட்டுமே இந்த சமூகம் எதிர்க்கவில்லை. ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தனிமைப்படுத்தப்பட்ட சூழல்ல தான் அந்த சமூகம் இருக்கு. இவங்க சொல்றாங்க பட்டியல் வெளியேற்றம்ன்றாங்க. பட்டியல் வெளியேற்றம் அந்த மக்கள் பெரும்பான்மை கோரிக்கை ஏற்றுக்கொண்டா அதை நம்ம வரவேற்கிறோம். அந்த மக்கள் ஏத்துக்கிட்டா அது நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால்
இந்த இடஒதுக்கீட்டின் முழு பயனை அனுபவிக்காத இன்னும் பின்தங்கிய நிலையில் இருக்கிற பட்டியல் சாதிகள் இருக்கிற ஒரு பிரிவை நீங்கள் இந்த modi வந்து கேஸ் கனெக்ஷனை விட்டு கொடுங்க, கேஸ் கனெக்ஷனுடைய மானியத்தை விட்டு கொடுங்கன்னு modi சொல்வதை போல அது வந்து நம்முடைய உரிமை அப்படிங்கிறதுக்கு மேலே இதுலேருந்து வெளியே வாங்க, வேற லிஸ்ட்டுக்கு போகலான்னு கூப்பிடுறது நடக்குது. நான் கேட்க விரும்புறது, தனித்தனியாக சாதி ரீதியாக அணி திரட்டுவது, கட்சிகளாக இயக்கங்களாக தனித்தனியாக நாம் சேர்ந்து தனித்தனியாக நம்ம சாதியை ஒசத்திக்கலாம் அப்படிங்கிற எண்ணம். நம்ம சாதி ஏற்கனவே வசந்தது தான், நமக்கு நீண்ட நெடிய பாரம்பரியம் இருக்குது, சோழர் காலம், பாண்டியர் காலம், அந்த காலம் இந்த காலம், இந்த காலத்திலிருந்து இருக்கிறது என்கிற அந்த நம்பிக்கை, அந்த பரப்புரை, இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது உங்க கண்ணு முன்னால் ஒரு கொலை நடக்குது. இந்த கொலைக்கு பின்னராவது இப்படி தனித்தனியாக அணிதிரள்வது அப்படிங்கிற அந்த முழக்கங்களை வைப்பவர்கள் இது குறித்து பரிசீலிக்கணுமா வேண்டாமா? ஏன் அவசிய தேவை?
கண்டிப்பாக பரிசீலிக்கணும். நான் தான் சொல்றேன், நான் தான் முன்கூட்டியே சொன்னேன் உங்கள்கிட்ட. சாதி ஒழிப்பு என்பது வெறுமனே பட்டியல் சாதிகள் மட்டுமே இணைந்து ஒழித்து விட முடியாது, அல்லது பட்டியல் சாதியில தனித்தனி சாதியாக பிரிந்து சாதியை ஒழித்து விட முடியாது. இங்க பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சாதி மக்களும் இணைந்துதான் சாதி ஒழிப்பை முன்னிறுத்த முடியும்.
அம்பேத்கர்
இங்க சாதி ஒழிப்பு நான் மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தா போதாது. இங்க பிற்படுத்தப்பட்டவரும் சாதி ஒழிப்பு பேசுவது பாருங்கன்னா அரசியலை முன்னெடுக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்களோட நிலைமை வேறையா இருக்கு, வட மாவட்டங்கள்ல ஒரு நிலைமை மாறி இருக்கு. இப்ப வன்னியர்களும் பறையர்களும் கைகோர்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அங்க திருமாவளவன் செய்யக்கூடிய அரசியல் அது ஒரு முழுமையாக மாறிவிட்டது என்று சொல்லிவிட முடியாது. ஓரளவுக்கு அது ஒரு நல்ல சூழல் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு வன்னியர்களும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியில இணையக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இதே போலதான் கடந்த காலங்களில் புதிய தமிழக கட்சியில வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் இன்னும் சொல்ல போனா பெரும்பான்மையா சக்கிலியர்களுமே புதிய தமிழக கட்சியில தான் இருந்தாங்க. தாமிரபரணி அந்த படுகொலையில எல்லாம் சக்கிலியர் சமூகமும் இருக்கு. ஆக இப்படியெல்லாம் இருந்த ஒரு புதிய தமிழக கட்சி எச் ராஜாவோடு சேர்ந்து மோகன் பகவத்தை சந்தித்து திட்டமிட்ட யாருடைய ஓட்டும் எனக்கு தேவையில்லை, வெறுமனே devendrakulavelalar ஓட்டு மட்டுமே எனக்கு போதுமானது அப்படின்ற அடிப்படையில் அவருடைய உழைப்பு இருந்த காரணத்தினாலதான் ஒட்டப்பிடாரம் பகுதியில கூட 60 அந்த அம்பேத்கர் முன்வைத்து அவர் அரசியல் செய்யும் போது 60,000 ஓட்டு வாங்கினார். ஆனா 2021 எலெக்ஷன்ல அவருடைய வாங்கின ஓட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா வெறும் 6,553 ஓட்டு தான். என்ன காரணம்? அந்த மக்கள்கிட்டயே ஒரு ஆனா அதே 2021 அதே ஒட்டப்பிடாரம் தொகுதியில நாம் தமிழர் கட்சி 22,000 சில்லற ஓட்டு வாங்குது. அப்ப இவருடைய அந்த அந்த பாசிச போக்கு யாருக்கு பயன்படுகிறதுன்றதை அவர் களத்துல பார்க்கணும். பிற்படுத்தப்பட்ட மக்களையும் இஸ்லாமியர்களையும் இதர தலித்துகளையும் ஒருங்கிணைத்து அவர் வேலை செய்யும் போது அவர் வாங்கிய வாக்கு சதவீதமும் எல்லா மக்களையும் புறக்கணிச்சுட்டு devendrakulavelalar மட்டுமே போதுமானது அப்படின்னு அவர் எண்ணி பேசி அவர் செயல்பட்ட அந்த நடவடிக்கைக்கு பிறகு அவருடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் அவர் களத்துல தெரிஞ்சுக்கணும். ஏதாவது தமிழ்நாடு யதார்த்த சூழலை அவர் புரிஞ்சுக்கணுன்றதாக சொல்றோம்.
இது சீமான் வந்து தொடர்ந்து நமக்கு தமிழனுக்கு சாதி கிடையாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பாவேந்தர்லாம் பாடியிருக்கிறாரு. ஆகவே சாதி நமக்கு கிடையாது, குடிதான், குடி குடிப்பெருமை அப்படிங்கிறது தான் இருக்குது. நீங்க ரோட்டை நடக்கும்போது இப்படி நெஞ்சை வந்து இப்படி இப்படி ஒரு மாதிரி நிமித்திட்டு நட அப்படிங்கிறாரு. இந்த பிம்பத்தை கீழே செலுத்துவதன் வழியாக சீமான் தமிழ் சொந்தங்கள், தமிழ் உறவுகள், தமிழ்நாட்டின் உறவுகள் அவர்கள் எல்லாத்தையும் சேர்த்துட முடியும் அப்படிங்கிற சீமானின் நம்பிக்கைக்கு எதிராக, உன்னுடைய நம்பிக்கை தவறு அப்படின்னு சொல்வதற்கு எதிராக, சொல்வதற்கு ஆதரவாக இந்த பக்கம் இப்படி ஒரு கொலை நடந்ததுன்னு பார்க்கலாமா? சீமான்டிருந்து எந்த விதமான பெரிய கண்டனங்கள் எதுவும் நான் பார்க்கல, ஏன் அது வரல?
கண்டனம் மட்டும் இல்ல, இந்த கொலைக்கு பின்னணியில சீமானுடைய ஸ்பீச் இருக்குன்றத நம்ம ஆதாரப்பூர்வமா சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, நம்ம வந்து இங்க அதாவது நம்ம பள்ளர் பறையர் செட்டியார் மக்கள் எல்லாம் ஓரணியில இருந்த அந்த மக்களை பிளவு கூடத்துல எப்படி கிருஷ்ணசாமிக்கு ஜான் பாண்டியனுக்கு பங்கு இருக்கோ அதே பங்கு சீமானுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, arunthathiyar உடைய உள்ளிட ஒதுக்கீடு யாரை கேட்டு கொடுத்த? இவர் கேட்கிறார், பப்ளிக்ல கேட்கிறார், யாரை கேட்டு கொடுத்த? ஏன் தமிழ் குடியான பறையருக்கும் பல்லருக்கும் உண்டான இடஒதுக்கீடு நீ எப்படி சக்கிலியருக்கு பிரிச்சு கொடுக்கலாம், நீ எப்படி arunthathiyarகளுக்கு பிரிச்சு கொடுக்கலாம், யாரை கேட்டு கொடுத்த? இடஒதுக்கீடு கொடுக்கிற உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மக்களை தூண்டி விடுறார். ஒற்றுமையா இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்குள்ள மோதலை உருவாக்குறது யாருன்னா சீமானும் தான். சீமானுக்கும் பங்கு இருக்கு. அதை நம்ம சொல்ல வரோம். இந்த அழகேந்திரன் படுகொலையில சீமானுடைய ரோல் ரொம்ப முக்கியம். எப்படி கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியனுக்கு இந்த ரோல் இருக்கோ அதே மாதிரிதான் சீமானுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, சீமான் நேரடியா களத்துக்கு போனாருன்னா ஒவ்வொரு ஜாதி எந்த ஜாதி பகுதிக்கு போறாரோ அந்த ஜாதியை உயர்த்தி பேசுறது. பல்லர்கள் தான் உயர்ந்தவர்கள், நம்ம வந்து வேளாண் குடிடா அப்படின்னு பேசுறது. கோனார் பகுதிக்கு போனா கோனார் நம்ம வந்து தலைவன் அப்படின்னு சொல்லி பேசுறது. மறவர்கள் பகுதிக்கு போனா மறவன் தான்டா அன்னைக்கு வீரமிக்கவன் அப்படின்னு சொல்லி பேசுறது. இதெல்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அப்ப தனித்தனி சாதிகளா RSS கொடுத்த அஜெண்டாவை, குறிப்பா திராவிட இயக்கங்களை, திமுகவை எதிர்க்கக்கூடிய வேலைகளை புதிய தலைமுறை கிருஷ்ணசாமியும் செய்யறாரு, ஜான் பாண்டியனும் செய்யறாரு, சீமானும் செய்யறாரு, சில போலி தமிழ் தேசியவாதிகளும் செய்யறாங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட RSS உடைய அஜெண்டாவை தமிழ்நாட்டுல எப்படியாவது சீரழிக்கணும், தமிழ்நாட்டை சீரழிக்கணும், ஒற்றுமையை சீரழிக்கணும், தனித்தனி சாதிகளா பிரிக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க இதெல்லாம் பாஜகவுக்கு தான் பயன்படும்.
கிரவுண்ட்ல இந்த பிரிவினையை ஏற்படுத்துவதன் வழியாக பாஜக தன்னுடைய சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ப்ராஜெக்டுக்கு வேலை பார்க்குது, ரைட். ஆனா இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தனித்தனியாக சாதிகளை பிரிக்கிற வேலையை செய்யறாங்க. பட்டியல் சாதி மக்கள் மத்தியிலேயே தனி பாலிடிக்ஸா, பறையர் பாலிடிக்ஸ் தனி, பள்ளர் பாலிடிக்ஸ் தனி, அருந்ததியர்களுக்கு தனி பாலிடிக்ஸ், இப்படி தனித்தனியாக பிரிக்கிற ஒரு வேலை. அந்த வேலை வந்து நீண்ட காலத்துல இப்போ வந்து ஒரு கொலையில முடிஞ்சிருக்குது. இந்த கொலைக்கு பிறகாவது நீங்க சொல்ற அடிப்படையில எஃப்ஐஆர்ல வந்து சீமான், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இவங்க பேரெல்லாம் போடணுங்கிற மாதிரி இருக்குது. அதை விட்டுருவோம். இப்போ தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை இருக்குது. அது குறித்து பரவலாக எல்லாரும் பேசுறாங்க. தனி சட்டம் வேண்டுமா வேண்டாமாங்கிறது எனக்கும் வெவ்வேறு கருத்துக்கள் இருக்குது. எனக்கு குறிப்பா இப்படி தனித்தனியாக இப்போ வந்து ஒரு தலித் அணிதிரட்சின்னு பேசிக்கிட்டு இருந்த காலத்துல இருந்து தனித்தனியாக சாதி வாரியாக திரள்வது அப்படிங்கிறது அதனுடைய விளைவு, அது ஒரு பெருமையோட சாதி பெருமிதத்தோட போது அது ஒரு கொலையாக வெளிப்பட்டு இருக்கிறது. அப்படிங்கிற பொழுது தலித் இயக்கங்கள், தலித் ஆர்வலர்கள், தலித் கட்சிகள் இவங்க எல்லாரும் இது மாதிரியான போக்கு பட்டியல் சாதிகள் மத்தியில புழங்க தொடங்கியிருக்குங்கிறத பற்றி ஒரு டிஸ்கஷன் வரணும் தானே. எனக்கு தெரிஞ்சு வெளியில அது தொடர்பாக பர்டிகுலரா எந்த டிஸ்கஷனையும் பெரும்பாலான மூமெண்ட்ஸ் கூட தெரிவிக்கல அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் அப்படியான விமர்சனங்களோ சுய ஆய்வோ ஏன் நடக்கல?
இல்ல, இது இந்த அழகேந்திரன் படுகொலைக்கு மட்டும் இல்ல, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சக்கிலியர்கள் படுகொலைகள பெரும்பாலும் யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. சக்கிலியர் இயக்கங்கள் தான் இதுக்காக குரல் கொடுப்பாங்க. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல கூட யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. இப்ப தீபக் ராஜா படுகொலை செய்யப்பட்டால் இங்க இருக்கக்கூடிய சக்கிலியர் இயக்கங்கள் அனைவருமே குரல் கொடுப்பாங்க, அதுக்காக போராடுவாங்க, போராட களத்துக்கும் போவாங்க, அவருடைய வீரவணக்க நிகழ்வோட போய் கலந்துக்குவாங்க. ஆனா சக்கிலியர்கள் படுகொலை செய்யப்பட்டால் தமிழ்நாட்டுல பெரும்பான்மையான கட்சிகள் எதுவுமே குரல் கொடுக்கறதே கிடையாது. இது நீண்ட காலமா நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நடுப்பட்டின்ற கிராமத்துல ஒரு வன்னியர் இளைஞர்களால வந்து பாத்தீங்கன்னா ஆண்டார் என்ற ஒரு சக்கிலியர் வந்து ஒரு வயதான வயது 50 வயதுக்கு மேற்பட்டவர் தான் படுகொலை செய்யப்பட்டார். இந்த செய்தி கூட யாருக்கும் தெரியாது. ஏன்னா இந்த செய்தியை சக்கிலியர் இயக்கங்கள் எல்லாம் கண்டிக்கிறாங்க, எல்லா இயக்கங்களும் கண்டிக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு ஒரு பழைய முற்போக்கு இயக்கங்களா இருக்கட்டும், பள்ளர் முற்போக்கு இயக்கங்களா இருக்கட்டும், அல்லது முற்போக்கு பேசக்கூடிய இயக்கங்களா இருக்கட்டும், யாருமே அதை பத்தி பேசுறதே கிடையாது. நீங்க சொல்றது உண்மையிலே 100க்கு 100 உண்மை. சக்கிலியர் மக்களுடைய பாதிப்பு வரும்போது யாரும் பேசுவதில்லை. அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த சிறப்பு சட்டம் விஷயமா சொன்னீங்க. சிறப்பு சட்டம் தேவைதான், அதுல மாற்று கருத்து இல்ல, முதல்வர் அவர்கள் பரிசீலனை செய்யணும். அதே சமயத்துல இப்ப சக்கிலியர்கள் இந்த அழகேந்திரன் படுகொலை செய்யப்பட்டார் இல்லையா, இந்த அழகேந்திரன் படுகொலையில வேல் பிரபாகரன் வந்து பாத்தீங்கன்னா கூடுதலா அவருடைய நண்பர்கள் முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர்களை அழைச்சிட்டு போனதுனாலதான் இப்ப SC/ST act இதுல பதிவாயிருக்கு.
SC/ST பதிவாயிருக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னா இப்ப இந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கிடைச்சிருக்காது, வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காது. அதே சமயத்துல பல வட மாவட்டங்களையும் சரி தென் மாவட்டங்களையும் சரி பறையர்களாலையும் பல்லர்களாலையும் பாதிக்கப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா புதலி வண்ணார்னு ஒரு சமூகம் இருக்கு, பட்டியலத்துல புள்ளியர் சமூகம் இருக்கு. எஸ்டிகள் குறவர்கள் இருக்காங்க, இன்னும் இருக்காங்க. சக்கிலியர்களுமே சில இடங்கள்ல வந்து வேறுபாடு பார்க்கக்கூடிய சூழல்லாம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அல்லது மைனாரிட்டியா இருக்கக்கூடிய பறையர்கள்ல மைனாரிட்டியா இருக்கக்கூடிய பல்லர்களை அவங்க பெரும்பான்மையா இருந்தாங்கன்னா இழிவா பார்க்கக்கூடிய போக்கெல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம களத்துல பாக்குறது. அப்ப ஒருவேளை இவர்கள் மூவருக்குள்ளே இப்படி ஒரு கொலை நடந்தால் அதற்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல சிறப்பு சட்டம் வந்து உட்பிரிவுகளை வந்து திருத்தி இது வன்கொடுமை தடுப்பு சட்டமா பதிவு செய்யணும். ஏன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கோ அதே சிறப்புகள் வந்து இந்த மூவருக்குள் படுகொலை நடந்தாலும் சாதி வேறுபாடோடு படுகொலை நடந்தால் அதற்கும் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பதிவு செய்யணும்.
இது
அதுக்கான நிவாரணங்களை வழங்கப்பட வேண்டும்.
ஒரு பட்டியல் சாதியை சேர்ந்தவரே இன்னொரு பட்டியல் சாதியினர் மீது, இப்போ சாதியார் மீது ஏதாவது ஒரு வகையில் வன்கொடுமை இது ஒன்று நிகழ்த்தினார், அதற்கும் இதே போல வன்கொடுமை தடுப்பு சட்டம் அவர்களும் பிரத்யேகமாக அதில் சில திருத்தங்கள் கொண்டு வந்து அதுலேயும் அதையும் அமுல்படுத்தணும், ஸ்ட்ரிக்டாக அதை வந்து இந்த மாதிரி ஆணவ கொலை நடக்காமல் தடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய செய்தியாக பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சாதி பெருமிதங்களை ஊட்டி வளர்ப்பதன் வழியாக மக்களை மேலும் மேலும் சங்கிகளாக்குற வேலையை தெரிந்தோ தெரியாமலோ முற்போக்கு அரசியலின் பேரில் கூட சிலர் செய்து வருகிறார்கள். அப்படி செய்யக்கூடாது. அது வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதகமாக அமையும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல புரிஞ்சுக்கிட்டது. மக்களும் கூட அதை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வாய்ப்பில் சந்திச்சு பேசலாம். ரொம்ப நன்றி.